Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு புதுசாக வந்து ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறேன். முன்னாடி மறக்காமல் நம்ம ஜேஜே ஃபேமிலி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்னு கொடுத்துக்கோங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு வந்து ஒரு பவுலில் ஒரு கப்பு அளவுக்கு மக்காச்சோள மாவு சேர்த்துக்கிட்டேன். மக்காச்சோள மாவு இல்லை சோள மாவுன்னு சொல்லுவாங்க. கால் கப்பு வந்து அரிசி மாவு, ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூடவே ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, பொடியாக நறுக்குன வந்து இஞ்சி, ஒரு மூணு நாலு பல் பூண்டு வந்து தட்டி சேர்த்துக்கிட்டேன். பக்கோடாக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே பெருங்காயத்தூள், இது கூட பார்த்திங்கன்னா காரத்துக்கு இது கொஞ்சம் வந்து மிளகாத்தூள்லாம் வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது எல்லாமே நல்லா வந்து கலந்து கொடுத்த பிறகு தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து இந்த அளவுக்கு நல்லா வந்து பிசைஞ்சிக்கோங்க. அதாவது லைட்டாக நீங்கள் எடுத்து கொழுக்கட்டையாக பிடிச்சிங்கன்னா பிடிக்கணும், அதை உதுத்தா வந்து உதிர்ந்துடணும், அந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்பையும் தண்ணி ஊற்றிடாதீங்க. இதுதான் வந்து கரெக்டான வந்து பக்குவம். லைட்டாக எடுத்து நீங்கள் பிடிச்சு பாருங்கள். ரொம்ப தண்ணி ஊற்றுனீங்கன்னா நம்மளுக்கு எண்ணெய் குடிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ கடாயில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டே நல்லா வந்து சூடாக இருக்குது. இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிறேன். சின்ன சின்ன வந்து உருண்டைகளாக நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். எண்ணெயை வந்து ஹை ஃப்ளேமில் மட்டும் வச்சிடாதீங்க, கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக வந்து பக்கோடா வந்து எடுத்துக்கோங்க. நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும் இந்த மக்காச்சோள பக்கோடா வந்து. இப்போ பாருங்களேன், செய்யும் போதே பார்த்தீங்கன்னா நான் வந்து சாப்பிட்டுக்கிட்டே தான் வந்து செஞ்சிட்ருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா வீடு ஃபுல்லாக நல்லா வாசமாக இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. மக்காச்சோள மாவு கிடைச்சா கண்டிப்பாக இந்த மாதிரி பக்கோடா செய்து வந்து கொடுத்து பாருங்கள். அடிக்கடி வந்து எல்லாருமே வந்து செய்ய சொல்லி கேட்பாங்க. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப ஈஸியான மொறுமொறுப்பான மக்காச்சோள பக்கோடா வந்து ரெடி ஆயிருச்சு. ரொம்ப ரொம்ப வந்து டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுவும் கிளைமேட்டு பார்த்திங்கன்னா நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. ஸோ செம்மையாக இருந்தது. இப்போ வந்து போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
எப்படி இருக்கு பக்கோடா?
இப்போ குட்டீஸ் ரெண்டு பேர்ட்டையும் வந்து கொடுப்போம், என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
நல்லா இருக்குல்ல? மக்காச்சோள பக்கோடா ம் நல்லா இருக்கா ஜோயில? ம் சூப்பராக இருக்கா? ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.